செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான காலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய மாற்றம் வந்து இருக்குது பள்ளிகள் திறப்பில். அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாணவ செல்வங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான கருத்து என்னென்னா, எல்லா மாவட்டங்களிலும் தற்பொழுது என்ன போயிட்டுருக்கு? மழை. ஓகேங்களா? ஒரு சில மாவட்டங்களை தவிர மீதி எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆனால் மழை பெய்திருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு ஒரு பக்கம் மழையாக இருந்தாலும் மழை பெய்யாத மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது எல்லா இடங்களையும் வந்து இப்போ பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருந்தாலும் கூட அடுத்து 25, 26க்கு மேலே மீண்டும் வெப்பம் வந்து அதிகமாகும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெதர் ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாச்சுன்னா அப்போது 25க்கு மேலேனா நெக்ஸ்ட்டு வந்து ஜூன் மாதம் பிறக்க போகிறது. 4ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்போ வெப்பம் அதிகமாச்சுன்னா பள்ளிகள் வந்து திறக்க மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு யதார்த்த உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய நலன் இருக்குது. ஓகேங்களா? ஒரு பக்கமாக வந்து என்னதான் ஸ்கூல்ஸே வச்சுட்டு இருந்தாலும் இந்த பப்ளிக் டைம்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதுனாங்க. ஓகேங்களா? ரொம்ப வெப்பம், கரண்ட் வேறு கட் ஆகி வந்து அந்த 3 மணி நேரம் உட்காந்து எக்ஸாம் எழுதுது ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்லாம் வந்து நிறைய பேர் செல்லக்கூடிய சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் அப்படிலாம் இருக்கும் சொல்ல மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமாச்சுன்னா, வெப்பம் தாக்கம் அதிகமாச்சுன்னா மாணவர்களுக்கு விடுமுறை என்பது கூடுதலாக தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஓட் கவுண்டிங் வேறு 4ஆம் தேதி இருக்குங்க. ஓகேங்களா? 4ஆம் தேதி வந்து ஜூன் 4ஆம் தேதி ஓட் கவுண்டிங் இருக்குது. அதில் முக்கியமாக குறிப்பிட்ட ஆசிரியர்கள் வந்து அந்தந்த பள்ளிகளிலிருந்து வேறொரு மாவட்டங்களுக்கோ வேறொரு இடங்களுக்கோ சென்று அங்கே வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒர்க்கு அவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒர்க்கு. அதை முடிச்சுட்டு மறுநாளே வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு அந்த ஒர்க் பண்ண டென்ஷன் ப்ரெஷர்லாம் இருக்கும். அவங்களுக்காக ஒரு நாள் வந்து லீவ் வேணுன்ற கோரிக்கை வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் லீவாக இருந்தால் இருக்கும். மற்றபடிக்கு சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வியாழன் வெள்ளி அந்த ஒரு சுச்சுவேஷனில் வருது. இது ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணால் வந்து அடுத்தது மண்டே அந்த மாதிரி வந்து சூழலில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அதனால் சாட்டர்டே சண்டே வந்து பார்த்திங்கன்னா 1, 2 வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி மண்டே அப்படின்னால 4ஆம் தேதி ரிசல்ட் வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் இருக்கிறதுனால 4ஆம் தேதி ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வீக் ஃபுல்லாக அப்படியே போயிட்டு இருக்கிறதுனால 10ஆம் தேதி என்பது திட்டமிட்டபடி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா 10ஆம் தேதினா 4ஆம் தேதி ரிசல்ட் எண்ணிட்டு ஆசிரியர்கள் 5ஆம் தேதி லீவு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியூருக்கு, அதாவது அவங்க சொந்த ஊருக்கு செல்கிறதுக்கு 6ஆம் தேதி. ஸோ அப்படி இப்படி பார்த்தா வெள்ளிக்கிழமை ஓப்பன் பண்ணால் சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் விடுமுறை வந்துடும். ஸோ இதையெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையோ நம்மளுடைய அரசு தமிழக அரசோ வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணி 10ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வந்து பள்ளிகள் திறப்பு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுல முடிவு பண்ணுறோம். ஏன்னா வெப்பம் வேறு ஒரு பக்கம் வந்து அதிகமாகறதுனால எல்லாத்தையும் வந்து முடிவெடுத்து தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாங்க. அதனால் செல்லக்குட்டிஸ் கவலைப்பட வேண்டாம். ஒரு சில செல்லக்குட்டிஸ்லாம் சொல்லுவாங்க, ப்ரோ வீட்டில் இருக்கிறதும் கடுப்பாக தான் ப்ரோ இருக்குது, ஸ்கூல்ஸ் போனால் வச்சு நாங்கள் எங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம் கிளாஸ் டைமில் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. பட் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கல நிலவரங்களுக்கு அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூழல் கரெக்டாக இருக்கும் பள்ளிகள் போகிறதுக்கு 10ஆம் தேதி அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், இருக்கிற வரைக்கும் லீவை என்ஜாய் பண்ணுங்கள். இப்போயே வந்து இன்னொரு 10 நாள் 15 நாள் தான் இருக்கும், அது வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸ்கூல்ஸுன்றது ரொம்ப ஒரு மெமரபுள் லைஃப் தான், ஜாலியாக அதையும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, செல்லக்கூடிய ஸ்கூல்ஸ் அப்டேட்டில் நம்ம அடுத்தது டப்பு டப்புன்னு வந்து சொல்ல போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து சேனலில் நம்ம ரீஓப்பன் அப்டேட் நிறைய இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கான அப்டேட்லாம் நம்ம டக்கு டக்குன்னு தரமாக வந்து கொடுத்துருப்போம். நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெலகிராமில் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணால் பண்ணிங்க. அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.